திருவள்ளூர் மாவட்டம் திருவலாங்காடு பகுதியில் கனமழை காரணமாக கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியதால் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் மக்கள் அவதிக்குள்ளாகி உள்ளனர். திருத்தணி தாலுகா திருவாலங்காடு பகுதியில் கடந்த 2 நாட்களாக கனமழை பெய்து வந்தது. இதனால் கொசஸ்தலை ஆற்று தலைப்பாலம் மூழ்கியதால் 20க்கும் மேற்பட்ட கிராமங்களின் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அத்தியாவசிய பொருட்கள் வாங்கக்கூட 10 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக கவலை தெரிவித்துள்ள மக்கள் ஆமை வேகத்தில் நடைபெறும் மேம்பால பணியை விரைந்து முடிக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தரைப்பாலம் தண்ணீரில் மூழ்கியதால் பொதுமக்கள் ஆபத்துடன் கடந்து வருவதை தவிர்க்க வேண்டும் என்று இந்த பகுதியில் உள்ள போலீசார் இரும்பு தடுப்புகளை ஏற்படுத்தியுள்ளனர். இதேபோல் திருவள்ளூர் மாவட்டம் போலிவாக்கம் தரைப்பாலம் மூழ்கியதால் சாலையின் இருபுறமும் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து ஊர்ந்து செல்வதால் வாகன ஓட்டிகள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். ஒவ்வொரு ஆண்டும் மழைக்காலத்தில் இந்த தரைப்பாலம் மூழ்கிவிடுவதால் உயர்மட்ட பாலம் அமைக்க கோரிக்கை விடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே விரைந்து உயர்மட்ட பாலம் அமைக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். திருத்தணியில் மழை விட்டு 10 மணி நேரத்திற்கு மேலாகியும் குடியிருப்புகளை சூழ்ந்த மழை நீர் வடிவதற்கு ஊராட்சி நிர்வாகம், நகராட்சி நிர்வாகம், பொதுப்பணித்துறையினர் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.